அல்சர் தீரா நோயா? அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் தவறுகள் அல்சரை வரவழைக்கிறதா?
அல்சர் தீரா நோயா? தினமும் 3 வேளை உணவு கட்டாயம். அதிலும் காலை உணவை தவிர்க்கவே கூடாது என்பதுதான் மருத்துவர்களின் அறிவுரை. பரபரப்பான உலகில் பெரும்பாலோர் செய்யும் தவறு காலை உணவை டீ அல்லது காபியோடு முடித்துவிடுவது தான். இவை மட்டுமா? இன்னும் கூட அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் தவறுகள் அல்சரை வரவழைத்து விடுகிறது என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆனால் இரைப்பை மற்றும் குடல்புண் உண்டாக காரணமே உணவுதான். உணவை தேர்ந்தெடுத்தது சாப்பிடாததுதான் அல்சருக்கு முக்கிய காரணம். நாம் உண்ணும் உணவு செரிமானம் ஆக ஹைட்ரோகுளோரிக் என்னும் அமிலம் சுரக்கிறது. இவை அளவாக சுரக்கும் போது எந்தவிதமான பாதிப்பையும் உண்டாக்குவதில்லை. ஆனால் உணவுகளில் ஏற்படும் மாற்றத்தால் இந்த அமிலமானது அதிகமாக சுரக்கும் போது இந்த அமிலமானது குடலின் சுவர்கள் மற்றும் வயிறு பகுதியில் இருக்கும் மியூகோசா பகுதியை சிதைப்பதால் புண் உண்டாகிறது. இதைத்தான் குடற்புண் என்கிறோம். அல்சரின் வகைக்கேற்ப அறிகுறிகளும் மாறும். உணவிற்கு பின் வலி குறைதலும் உணவுக்கு பின் அதிகமாவதும் கூட என்றாலும் எந்தவிதமான அல்சரும் சிகிச்சை அளிக்க தவறும் போது அவை ஆபத்தை உண்டாக்கும். குறிப்பாக குடல் புண் என்னும் கேஸ்ட்ரிக் அல்சர் தொடர்ந்து இருந்தால் அவை குடல் புற்றுநோயாக உருவெடுக்கும் வாய்ப்பும் உண்டு. ஏற்கனவே வயிற்றில் இருக்கும் புண் ஒருபுறம் இருக்க, உணவுக்கு பின் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மேலும் அதிகமாக சுரக்கும் போது புண்ணில் பாதிப்பை உண்டாக்கி இரத்தகசிவை உண்டாக்கும். இந்த அதிகப்படியான அமில சுரப்பு குடலில் ஓட்டையை ஏற்படுத்திவிடக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் உரிய சிகிச்சையை தவிர்க்காமல் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அல்சர் மற்ற நோய்களுக்கும் அனுபவம் வாய்ந்த சிறந்த டாக்டர்கள் மூலம் நமது ராக்ஸ் ஹாஸ்பிடலில் சிறப்பான முறையில் சிகிச்சைகள் அளிக்கப்படும்.
மற்றும் நீங்கள் நலமுடன் வாழ என்றென்றும் துணையாக நாங்கள். RAKS Hospital.